மீனராசிக்காரர்களுக்கு இருக்கிற ஒரு பெரிய சிறப்பே என்னென்னா, இவங்களுக்கும் மீனுக்கும் பெரிய வித்தியாசமே கிடையாது. மீனராசிக்காரர்கள் வந்து ராசியிலே அவங்க வந்து எப்பயுமே தண்ணி இப்படி வருதுன்னா அது எதிர்த்து நீச்சல் அடிக்கிறவங்க. நான் தான்டா இனிமேல் வந்து நின்னா தர்பாரு, நீங்கள் தான் பெரிய ஆள், பெரிய ஆளாக போறீங்க, பறக்க போகுது. அப்போது ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை பார்க்க, அதிர்ஷ்டத்தை பார்க்குற, லக்கை பார்க்குறார். அடுத்ததாக பதினொன்றாம் இடமாகப்பட்ட லாபஸ்தானத்தை பார்க்குறார். நீங்கள் தொட்டா தொட்டதெல்லாம் தங்கமாகவும் பொண்ணாகும். காரணம் என்னன்னா, அஞ்சுல அஞ்சாம் இடத்துல குரு பகவான் இருக்கார், உச்சம் பெற்றிருக்கார். அப்போ என்ன ஆகுதுன்னா, ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஒரு அடிக்ஷனை கொடுப்பார். இந்த அடிக்ஷன் தான் சில பேர் பார்த்தீங்கன்னா சும்மாவே சோகமாகவே இருப்பான். அது ஒரு காலம். அப்போ எனக்கு ஒரு காதலி இருந்தா, இப்போ ரொம்ப முக்கியம். இருபது வருஷம் ஆக போகுது, இன்னுமா ஃபீல் பண்ணுறேன்? ஃபீல் பண்ணுன்ட்டு ஃபீல் பண்ணுறது, வேறு வேலை இல்லைங்கிறதுனால ஃபீல் பண்ணுறது. ஸோ அப்போ ராசியில் அந்த சனி பகவான் இருக்கும்போது அதை குரு பார்க்கும்போது அதெல்லாம் உடுப்பா, எந்திரிச்சு வேலையை பார்ப்போம், இனி வேலையை பார்ப்போம் அப்படிங்கிற எண்ணம் வரும். ராசினா ராசியில் சனி அமர்ந்து மந்தகாரகன், உடம்பு அப்படி படுத்தின்னு இருந்தார். எதுக்குன்னே தெரியாமல் ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனை கொடுத்துட்டு இருந்தார். நம்ம இந்திய நாட்டில் கூட பரவாயில்ல, ஏதாவது ஃப்ரஸ்ட்ரேட் ஆனால் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இதே எப்போ எப்போ பெரிய ஃபீலிங்கு அப்படின்னு அதை, அதான் ஃபாரின்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு பேர் டிப்ரெஷன். இது ஏதோ பெரிய ஒரு டிப்ரெஷன் மனநோய், ஒரே டிப்ரெஸ்ஸாக இருக்குது, ஒரே ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது அப்படிங்கிறது. ஆமாம், காலைல எந்திரிச்சு வேலையே பார்க்காம உட்காந்துருந்தா ஸ்ட்ரெஸ்ஸாக தான் இருக்கும். மீனராசிக்காரர்கள் டுவர்ட்ஸ் the health உங்களோட ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுத்து வைப்பீங்க. டுவர்ட்ஸ் the health அதான் அதான் நண்பர்களே ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு இந்த மாதம் என்ன பண்ணுறார், தேவையில்லாத பழைய கேஸெல்லாம் எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து விடுவார். அட பாவிகளா, இந்த இன்டர்வியூ நான் கொடுத்தேன், எனக்கே அந்த மாதிரி நிறைய ட்ரோல் இருக்குது நண்பர்களே. தமிழ்நாட்டில் அதிகப்படியான ட்ரோல் இருக்கிற ஒரே அஸ்ட்ராலஜர் நான் ஒருத்தன் தான். அப்போ இது அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் பேசுகிறத எடுத்து ட்ரோல் போட்டுட்ருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இப்போ தமிழா தமிழால் பேசுனது இன்னைக்கு வரைக்கும் ட்ரோல் எடுத்து போட்டுட்ருக்காங்க. நமக்கு நேரம் சரியில்லைன்னா பழைய ட்ரோல்லாம் எடுத்து வச்சு ஓட்டுவாங்க. அந்த மாதிரி பேசும்போது ஜாக்கிரதையாக பேசுங்க, ட்ரோலில் மாட்டிக்காதீங்க. அரசியல்வாதிகள், பொது வெளியில் இருப்பவர்களுக்கு சொல்லுகிறேன், பேசும்போது வார்த்தைகளை அளந்து பேசுங்க, ட்ரோல் மீட்டரில் ஆயிராதீங்க. உலகெங்கிலும் இருக்கும் Bhakthi info நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஐப்பசி மாத பலன்கள். ஐப்பசி மாதத்திலே ரெண்டு கிரகம் ஆட்சி, சுக்கிரன் ஆட்சி, செவ்வாய் ஆட்சி, குரு பகவான் உச்சம் எல்லாமாக சேர்ந்து இந்த ஐப்பசி மாதத்தை பிரம்மாண்டப்படுத்த வந்திருக்கிறது. இந்த மாதத்துல மட்டும் எல்லாருக்கும் இல்வாழ்க்கை பிரமாதமா இருக்க போகுது. வெளிநாடு போக போறீங்க, அதே மாதிரி பணம் அப்படியே விளையாட போகுது. ஜோபிலாம் பணம், விரலெல்லாம் பணம், பேக்கெட்டெல்லாம் பணம். ஸோ யார் யாருக்கெல்லாம் குபேர சம்பத்துகள் வரப்போகிறது, யாருக்கு யாருக்கெல்லாம் குழந்தை கிடைக்க போகுது, யார் யாரெல்லாம் வாழ்க்கையில அடுத்த படிநிலை அடைய போறீங்க அப்படிங்கிறத ராசி ரீதியாக நாம் பார்த்து விடலாம். மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் மீனராசிக்காரர்களுக்கு இருக்கிற ஒரு பெரிய சிறப்பே என்னன்னா, இவங்களுக்கும் மீனுக்கும் பெரிய வித்தியாசமே கிடையாது.
மீனராசிக்காரர்கள் வந்து ராசியிலே அவங்க வந்து எப்பயுமே தண்ணி இப்படி வருதுன்னா அது எதிர்த்து நீச்சல் அடிக்கிறவங்க. எதிர் நீச்சல், எதிர் நீச்சல் அடி, அதெல்லாம் இவங்க தான். இந்த ஏன்னா மீன் அப்படி. அதே மாதிரி மீன் எப்படி ஓடிக்கிட்டே இருக்கும், இந்த மாதிரி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு இடமா நிற்க மாட்டாங்க, தூங்க மாட்டாங்க. அங்கே ஓடுவாங்க, இதை போய் பார்ப்பாங்க, இதை போய் பார்ப்பாங்க, இதை போய் பார்ப்பாங்க, மீன் மாதிரி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் இந்த மீனராசிக்காரர்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் என்ன நடக்கும்? மீனராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறுகிறார். உச்சம் பெற்ற குரு பகவான் எங்கே போய் உச்சம் பெறுகிறார்னு பார்த்தீங்கன்னா கடகத்தில் சந்திரனுடைய வீட்டில். அப்போது யோகாதிபதி அவர் தான். அவர் வீட்டிலேயே ஒன்று பத்து கூடிய தொழில்காரகன் உச்சமாகும் போது நான் தான்டா இனிமேல் வந்து நின்னா தர்பாரு, நீங்கள் தான் பெரிய ஆள், பெரிய ஆளாக போறீங்க, பறக்க போகுது. அப்போது ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை பார்க்க, அதிர்ஷ்டத்தை பார்க்குறார், லக்கை பார்க்குறார். அடுத்ததாக பதினொன்றாம் இடமாகப்பட்ட லாபஸ்தானத்தை பார்க்குறார், அதிர்ஷ்டம். அது என்னமோ தெரியல சார், நான் வாங்கும்போது மூணு ரூபா விலை இருந்தது, என் நேரம் இப்போ பத்து ரூபாய்க்கு போகுது, விற்றா கை மாற்றி விட்டால் கூட ஏழு ரூபா கையிலே லாபம் போன்ற விஷயங்கள். திடீர்னு பிஸ்னஸை கிளிக் பண்ணிங்க, உங்கள் நேரம். சில பேர் ராசி சொல்லுவாங்கல்ல, சரி மூஞ்சினே மூஞ்சி, அந்த மாதிரி சில பேருக்கு மட்டும்தான் அதெல்லாம் நடக்கும். சில மீனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் நடக்கும். நீங்கள் தொட்டால் தொட்டதெல்லாம் தங்கமாகவும் பொண்ணாகும். காரணம் என்னென்னா அஞ்சில் அஞ்சாம் இடத்துல குரு பகவான் இருக்கார், உச்சம் பெற்றிருக்கார். அப்போ பதினொன்றாம் இடத்துல குரு பகவான் இருந்து ராசியை தூண்டுகிறார், உங்களுடைய லாபத்தை ஏற்றுகிறார். அடுத்து உடம்பை பார்க்குறார். மீனராசிக்காரர்களுக்கு ராசியிலே சனி பகவான் அமர்ந்திருந்தார், அடிக்ஷனை கொடுத்துட்டு இருந்தார். அடிக்ஷன் என்ன அடிக்ஷன்? சில பேர் என்ன அடிக்ஷன்னே தெரியாமல் அடிக்ஷனாக இருப்பாங்க. சில பேர் காலைல எந்திரிச்சா வேலைக்கு போகணும்னு தோணுது, ஆனால் மேனேஜர் லீவ் போட்டாருன்னு ஒரு வார்த்தை கேட்டுட்டு அப்புறம் போகலான்னு தோணுது. சில நாட்களில் நிறைய பேருக்கு நானே இப்போ தான் பண்ணேன், இப்போ தான் தம்பி முன்னாடி தான் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏதாவது அடுத்த ஷூட்டிங் வரும்போது அவனுக்கு ஃபோன் பண்ணி, அவனுக்கு என்ன எப்படிடா இருக்க, நல்லா இருக்கியா, மழைலாம் எப்படி வருது, வரியா இல்லையா, ரொம்ப மழைனே, சரிடா நீ பார்த்துக்கடா, நீ நாளைக்கு எடுத்துக்கலாம்டா. நம்ம என்னமோ அவருக்கு நல்லது செய்கிற மாதிரி, உண்மையிலே நமக்கு இங்கே மூடு இல்லை, அதை சொல்லிட்டு போனோம். அந்த மாதிரி மீனராசிக்காரர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் நம்ம பாஸோடைய டைரி என்னென்னா அவரை போய் செக் பண்ணுவோம். பாஸ் எப்படி எங்கே இருக்கீங்க? ஒன்றும் இல்லை தான் இதுக்கு கேரளா வந்தேன் ஃபேமிலி டூரு, இன்னும் ஊருக்கு வரலையா பாஸ்? வாங்க. சரிங்க பாஸ், நீங்கள் நாளைக்கு வாங்க, நம்ம சந்திப்போம். நாளைக்கு நான் வரேன்டா, நீ இன்னைக்கு ஆஃபீஸோடா. இல்லை சார் நீங்கள் வந்துருங்க, அப்புறம் வந்துடலாம். ஆக என் கூட சேர்ந்து நீயும் லீவு. ஆமாம் பாஸ், கம்பெனி யாரா பார்த்துக்கிறது, கம்பெனியை கம்பெனியே பார்த்துக்கும் பாஸ். அப்போ என்ன ஆகுதுன்னா ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஒரு அடிக்ஷனை கொடுப்பார். இந்த அடிக்ஷன் தான் சில பேர் பார்த்தீங்கன்னா சும்மாவே சோகமாகவே இருப்பான். அதெல்லாம் ஒரு காலம் சார், ரெண்டாயிரத்தி எட்டில் அது ஒரு காலம். அப்போ எனக்கு ஒரு காதலி இருந்தா, இப்போ ரொம்ப முக்கியம், இருபது வருஷம் ஆக போகுது, இன்னுமா ஃபீல் பண்ணுறேன். ஃபீல் பண்ணுன்ட்டு ஃபீல் பண்ணுறது, வேறு வேலை இல்லைங்கிறதுனால ஃபீல் பண்ணுறது. ஸோ அப்போ ராசியில் அந்த சனி பகவான் இருக்கும்போது அதை குரு பார்க்கும்போது அதெல்லாம் உடுப்பா, எந்திரிச்சு வேலையை பார்ப்போம், இனி வேலையை பார்ப்போம் அப்படிங்கிற எண்ணம் வரும். சார் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், ஒரு நாளைக்கு நீங்கள் மோர் தேன் ஒரு உளவியல் ரிப்போர்ட் சொல்லுது, மோர் தேன் தேர்ட்டீன் ஹவர்ஸு தண்டத்துக்கு வேஸ்ட் பண்ணுறோமா. மோர் தேன் தேர்ட்டீன் ஹவர்ஸு எதையாவது நினச்சிட்டு இருக்கோமா, எதையாவது யார் கூட தேவையில்லாம பேசிகிட்டு இருக்கோமா, ஏதாவது வெட்டித்தனமாக ஏதாவது பண்ணிகிட்டு இருக்கோமா. ஆனால் ப்ரொடக்ஷன் ஒர்க்கிங் டைம் ரெண்டு மூணு மணி நேரம் தானா, மீதி நேரம் ஃபுல்லாக நம்மளுடைய ரிலாக்ஸேஷன் டைம். ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா, ராசினா ராசியில் சனி அமர்ந்து மந்தகாரகன், உடம்பு அப்படி படுத்தின்னு இருந்தார். எதுக்குன்னே தெரியாமல் ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனை கொடுத்துட்டு இருந்தார். நம்ம இந்திய நாட்டில் கூட பரவாயில்ல, ஏதாவது ஃப்ரஸ்ட்ரேட் ஆனால் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இதே எப்போ எப்போ பெரிய ஃபீலிங்கு அப்படின்னு அதை, அதான் ஃபாரின்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு பேர் டிப்ரெஷன். இது ஏதோ பெரிய ஒரு டிப்ரெஷன் மனநோய், ஒரே டிப்ரெஸ்ஸாக இருக்குது, ஒரே ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது அப்படிங்கிறது. ஆமாம், காலைல எந்திரிச்சு வேலையே பார்க்காம உட்காந்துருந்தா ஸ்ட்ரெஸ்ஸாக தான் இருக்கும். போயிட்டு பிஸியாக மிஷின் ஓட்டினோம்னு வச்சுக்கோங்க, ஸ்ட்ரெஸ்ஸுக்கு எல்லாம் போயிடும். பிரச்சனை என்னென்னா உடலுக்கு வேலை கிடையாது. ஜிம்முக்கு போங்க, ஒர்க் அவுட் பண்ணுங்கள். அப்போது குரு பகவான் உடம்பை பார்க்கும்போது உடலை உறுதி செய், மனதை தெளிவாக்கு போன்ற எண்ணங்கள் எல்லாம் வரும். மீனராசிக்காரர்கள் டுவர்ட்ஸ் the health உங்களோட ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுத்து வைப்பீங்க. டுவர்ட்ஸ் the health அதான் அதான் நண்பர்களே ரொம்ப ரொம்ப முக்கியம். உடம்பு சொல்கிற எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்தால் ஒரு நாள் கூட வேலை செய்ய முடியாது. உடம்பு ஒரு நாள் கூட உங்களை வேலை செய்ய சொல்லி சொல்லவே சொல்லாது. எல்லா நாளும் ரெஸ்ட் எடுக்க தான் சொல்லும். நீங்கள் வேணால் நாளைக்கு காலையில் எந்திரிச்சோன்னே செக் பண்ணி பாருங்கள், இன்றைக்கி வேலை செய்யலாமான்னு உடம்ப கேளுங்க, அது எதுக்கு பார்த்துக்கலாம் விடு அப்படின்னா அது ரெஸ்ட்டு தான் எடுக்கும். அதனால் அது என்றைக்குமே வேலை செய்யாது, நம்ம தான் அதை வேலை வாங்கணும். அப்போ பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு இந்த மாதம் என்ன பண்ணுறார், தேவையில்லாத பழைய கேஸெல்லாம் எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து விடுவார். ரெண்டாயிரத்தி பத்து கேஸு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு கேஸு, அண்ணே உங்களுக்கு மிருகதோஷண்ணே அப்படிங்கிற மாதிரி ரெண்டாயிரத்தி பத்து கேஸு பழைய இது, ஏய் இது அது இல்லை, இந்த கேஸு முடிஞ்சே பத்து வருஷம் ஆச்சுடா, அதை எவனோ எடுத்து இப்போ ட்ரோல் போட்டுட்ருக்கானே, அட பாவிகளா. இந்த இன்டர்வியூ நான் கொடுத்தேன், எனக்கே அந்த மாதிரி நிறைய ட்ரோல் இருக்குது நண்பர்களே. தமிழ்நாட்டில் அதிகப்படியான ட்ரோல் இருக்கிற ஒரே அஸ்ட்ராலஜர் நான் ஒருத்தன் தான். அப்போ இது அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் பேசுனதை எடுத்து ட்ரோல் போட்டுட்ருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இப்போ தமிழா தமிழால் பேசுனது இன்னைக்கு வரைக்கும் ட்ரோல் எடுத்து போட்டுட்ருக்காங்க. நமக்கு நேரம் சரியில்லைன்னா பழைய ட்ரோல்லாம் எடுத்து வச்சு ஓட்டுவாங்க. அந்த மாதிரி பேசும்போது ஜாக்கிரதையாக பேசுங்க, ட்ரோலில் மாட்டிக்காதீங்க. அரசியல்வாதிகள், பொது வெளியில் இருப்பவர்களுக்கு சொல்லுகிறேன். இப்போ மீனராசிக்காரர்களுக்கு சூப்பராக இருக்க டைமை தொழிலில் ஃபஸ்ட்டு வருவீங்க. பேசும்போது வார்த்தைகளை அளந்து பேசுங்க, ட்ரோல் மெட்டீரியலாக ஆயிராதீங்க. அப்போ மீனராசிக்காரர்களுக்கு சிறப்பு. ஐப்பசி மாத பலன்களை பொறுத்தவரையிலுமே பொதுவாகவே இந்த மாதம் இரண்டு முக்கியமான சம்பவங்கள் நடக்கிறது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் உச்சம் பெறுகிறார். இதுதான் பாயிண்ட் நம்பர் ஒன்னே. ஒன்னே தாங்க, சூப்பருங்க. வே வேற என்னங்க வேணும்? குரு பகவான் உச்சம் பெறுறார், ரைட்டு. ரெண்டாவது விஷயம், உச்சம் பெற்ற குரு சனியை பார்க்கிறார். இது அடுத்த ரெண்டாவது விஷயம், சூப்பரு. யாரு? சனி வக்கரமா இருந்தார். இந்த ராசின்னு இல்லைங்க, பொதுவாகவே வக்கரமா இருக்கார். அவரை குரு பார்த்து சனியை காம்பன்சேட் பண்றார். என்ன என்ன நீ ஓவரா பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சனியை வந்து குரு பகவான் கண்ட்ரோல் பண்றார். அடுத்து இந்த பக்கம் என்னடான்னா காலச்ச காலபுருஷ தத்துவத்திலே எட்டுக்குடையவனாக அறியப்படுகின்ற செவ்வாய் பகவான் ஆட்சி பெறுகிறார். அடடா பிரமாதம். அப்புறம் எட்டாம் இடத்துக்குரிய செவ்வாய் கந்த இவரை வந்து செவ்வாய் பகவான் ஆட்சி பெறுகிறார். இந்த பக்கம் என்னடான்னா சுக்கிர பகவான் ஆட்சி பெறுகிறார். என்னங்க சொல்றீங்க? குரு உச்சம், சனி வக்ர நிவர, சனியை வக்ரமான சனியை குரு பார்க்கிறார். இந்த பக்கம் செவ்வாய் ஆட்சி, சுக்கிரன் ஆட்சி, புது காரு, புது வீடு, சந்துரு பிரமாதம் அப்படிங்கிற மாதிரி நமக்கு இந்த ஐப்பசி மாதம் பிரமாதமான மாதமாக இருக்க போகிறது. இந்த மாதத்துல முக்கியமான ஒரு விஷயம் பிற ஜோதிட குறிப்புகள்ல இல்லாததை நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. குரு எப்ப கடகத்துக்கு வந்துட்டாரோ அது குருச்சந்திர யோகம் என்று அறியப்படுகிறது. குருச்சந்திர யோகம். குரு எப்போ செவ்வாயை பார்க்கிறாரோ அது குருமங்கள யோகமாக அறியப்படுகிறது. சரியா? குரு யாரை பார்க்கிறார்? சனியை பார்க்கறது வந்து வக்கர சனியை குரு பார்த்து காம்பன்சேட். ஆக இந்த மூன்று விஷயங்களுமே குரு தரும் அற்புத பலன்கள்லயே வந்துருது. அடுத்த பாயிண்டாக உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு பிரமாதமான விஷயம் என்னவென்றால் சுக்கிரன் ஆட்சி. ஆட்சி பெற்ற சுக்கிரன் என்ன தருகிறார் என்றால் இல்வாழ்க்கையில் இன்பங்களையும் மகிழ்ச்சியும் தருகிறார். செவ்வாய் பகவான் என்ன தருகிறார் என்றால் கவர்மெண்ட் ஜாபு, லேண்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏற்றங்களையும் மாற்றங்களையும் தருகிறார். ஆக இந்த ஐப்பசி மாசம் ஃபுல்லா ரெண்டு கிரகம் ஆட்சி, ஒரு கிரகம் உச்சம், இந்த பக்கம் இது சனி வக்கரம் நிவர்த்தி, அப்படி இது எல்லாமே சேர்ந்து பொன்னான பலன்களை அள்ளி அள்ளி தரப்போகிறது. இதுல முக்கியமான விஷயமே அதுதான், பொன்னான பலன்களை அள்ளி அள்ளி தரப்போகிறது. ஐப்பசி மாதம் நாம் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். நவகிரகங்களுக்கு கோயிலுக்கு போங்க, தொடர்ந்து நவகிரக வழிபாடுகள் செய்யுங்க. அதுல முக்கியமா குரு வழிபாடு செய்யுங்க. குரு இந்த தடவை, ஏன்னா செவ்வாய் அவர் தான் பார்க்க போறார், அவர் தான் சனியும் பார்க்க போறார். ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா. இந்த பக்கம் சுக்கிர பகவான் ஆட்சிங்கிறதுனால அடி தினமும் மாலையில லட்சுமியை வழிபடுங்க. வைபவ லட்சுமி பூஜைன்னு ஒரு பூஜை இருக்கு, அதெல்லாம் பண்ணுங்க. இதெல்லாம் நீங்க செய்யுங்க. ஐப்பசி மாதத்திலே பொதுவாகவே பணம் வரப்போகிறது, பொதுவாகவே தொழில் வரப்போகிறதுங்கிறது டிஃபால்ட், எல்லாருக்குமே வரப்போகிறது. ஆக இந்த ஐப்பசி மாதம் பொன்னான பலன்களை தரப்போகிறது. இந்த ஐப்பசி மாதத்தினுடைய தொடர்ச்சியாக சனி வக்ர நிவர்த்தி அடுத்த மாசம் வரும். அதை தொடர்ந்து பார்ப்போம். இப்ப கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.